உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் anthiyur sudhagar, பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு துலாம் ராசி அன்பர்களுக்கு சுக்கிர பகவான், உங்களுடைய ராசியினுடைய அதிபதி சுக்கிர பகவான் உங்களுடைய நான்காம் வீடாகப்பட்ட கேந்திரஸ்தானத்தில் பலம் பெற்று மாபெரும் malavika yogam. இந்த malavika yogam உருவாகும் பொழுது திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோகத்தை உண்டாக்கக்கூடிய அளவுக்கு இந்த உங்களுடைய ராசியினுடைய அதிபதி, உங்களுடைய யோகாதிபதியே உங்களுக்கு நல்ல வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய அற்புத மேன்மைகள் நிற்கக்கூடிய இந்த தருணம், இவர் பார்வை அடையக்கூடிய பத்தாம் பாவம் பலம் பெறும். இவங்களுடைய இவருடைய ராசியினுடைய அதிபதி, உங்களுடைய ராசி துலாம் அதி, அந்த வீட்டிற்கு அதிபதி அவர்தான், அந்த இடம் பலம் பெறும். அது மட்டுமல்லாமல் உங்களுடைய அஷ்டம சம்பந்தப்பட்ட இடம் எட்டாம் வீடு, அந்த எட்டாம் வீடு வந்து பலம் பெறும் பொழுதுதான் திடீர் அதிர்ஷ்டத்தை நான் குறித்தேன். ரொம்ப நாளாக தீராத பிரச்சனை தீரும், ரொம்ப நாளாக இருந்த வேதனைகள் நீங்கும், ரொம்ப நாளாக இருந்த மனக்கவலைகள், ரொம்ப நாளாக கல்யாணம் ஆகலை என்னன்னே தெரியல, இப்போதான் ஆகும் தெரியல என்ற ஒரு பயம் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இது ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு. அதே போல ரொம்ப நாளாக கடன் சுமைகள், இல்லைன்னா துலாம் ராசி என்பவர்கள் நிறைய பேர், ஏன்னா வைராக்கியத்துக்கு கட்டுப்பட்டு வாழ்றவங்க நீங்கள், ஏன்னா தன்மானத்துக்கு கட்டுப்பட்டு எதையும் செய்வீங்க. வாக்கு கொடுத்து அந்த வாக்கை காப்பாற்றணும். ஒருத்தர் நம்மளை ஒரு கேள்வி கேட்டுறக்கூடாது, மீறி கேட்டால் அது உங்களால் தாங்க முடியாது. அப்பேற்பட்ட மனசுடையவங்க. அப்படி வைராகியத்தை விட்டு வாங்கி வாங்கி கொடுத்து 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 எவ்வளவோ பிரச்சனைகளுக்கு ஆளாயிட்டீங்க. அப்பேற்பட்ட உங்களுக்கு இந்த கடன் சுமைகள் ரொம்ப நாளாக தீரவே இல்லை. இதுலேருந்து எப்படி மீளா கடனாக இருக்கேன், மீள முடியுமான்னு நினைச்சவங்களுக்கு அதற்கு திடீர் டேர்னிங் உருவாயிடும், திடீர் வாய்ப்பு. அந்த சுக்கிர பார்வையும் அந்த எட்டாம் பாவம் வந்து தீராத பிரச்சனையும் அந்த இடம் பலம் பெறும் பொழுது தீரும். அந்த இடமே இப்போ யோகமாக மாறி நிற்கக்கூடிய அமைப்பு தான் இந்த நாலாம் வீட்டில் இருக்கக்கூடிய கேந்திர பலம் பெற்ற இந்த சுக்கிர பகவானுடைய malavika yogam. உங்களுடைய ராசியினுடைய அதிபதியை அந்த அமைப்பு உண்டாக்கும் பொழுது இது எவ்வளோ பெரிய விஷயம். அதுவும் தொழில் சம்பந்தப்பட்ட இடத்தை பார்க்கும் பொழுது, வேலை சம்பந்தப்பட்ட இடத்தை பார்க்கும் பொழுது, செய்யக்கூடிய வேலையில் இருக்கக்கூடிய மனக்கவலைகள், இந்த வேலையை அடுத்து அடுத்து கொண்டு போறதுக்கு நான் எவ்வளவோ கஷ்டப்படுறேன், ப்ரொமோஷன் வாங்கணும்னு நினைக்கிறேன், என்னுடைய பொருளாதார ரீதியில என்னுடைய குடும்பத்திற்கு தேவையான விஷயங்கள் எதையுமே என்னால் மேனேஜ்மெண்ட் பண்ண முடியல முடியலன்னு நினைக்கக்கூடிய உங்களுடைய வாழ்க்கையில அந்த வேலையில ஒரு திடீர் மாற்றம் கிடைக்க போகுது.
ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய தருணமாக இது இருக்கும். இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கக்கூடிய தருணமாக இருக்கு. எங்கே வேலையே போயிடுமோன்ற அளவுக்கு சில பிரச்சனைகளை லாக் ஆகிருப்பீங்க. அந்த பிரச்சனை வந்து ரிலீஃப் ஆகக்கூடிய ஒரு தருணமாக இது இருக்கும். உங்களுடைய எந்த கெப்பாசிட்டி இல்லாதவங்க, தகுதி இல்லாதவங்களுக்கு பின்னாடி வந்தவங்க முன்னாடி போயிட்டு இருப்பாங்க. ஆனால் நீங்கள் ரொம்ப நாளாகவே கஷ்டப்பட்டு அதற்குரிய பலன் இல்லாமல் நின்று இருந்திருப்பீங்க. அந்த நிலை மாறக்கூடிய ஒரு தருணமாக இது இருக்கும். அது மட்டும் இல்லை, வேலையில இருந்தே நீங்கள் ஒரு தொழிலை தொடங்கி அந்த தொழிலை டாப் லெவலுக்கு கொண்டு போகக்கூடிய அருமையான வாய்ப்புகள் இந்த தருணங்கள், இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு அமைய போகுது. இந்த பிரபஞ்சத்தில் நீங்க பிறந்து உங்களுடைய நல்ல எண்ணங்களுக்கும் உங்களுடைய தெய்வ சிந்தனைக்கும், ஏன்னா துலாம் ராசி என்பர்கள் ஆன்மீக ரீதியில எப்பவுமே பலமான ரீதியை வகிப்பீங்க. ஏன்னா இன்னைக்கு வரைக்கும் எப்படி வேணாலும் வாழ்றத வாழ்க்கையில இப்படி வாழ்றதா வாழ்க்கை நினைச்சு வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. நேர்மைக்கு முக்கியத்துவம் கொடுப்பீங்க, ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா இருப்பீங்க, உண்மையா இருப்பீங்க. குடும்பத்துல நீங்க முன்னோடியா இருந்தீங்கன்னா உங்க உழைப்பு எல்லாத்தையும் குடும்பத்துக்காகவே கொடுத்துருவீங்க. அப்படி கொடுத்து கொடுத்து இன்னைக்கு உங்க குடும்பம், உங்களுக்குன்ற ஒரு தனியாக குடும்பம் உருவாகி நீங்க வளர்ச்சி அடைய வேண்டிய நேரத்துல நீங்க பாதிக்கப்படும் பொழுது எந்த யாருமே உங்களுக்கு சப்போர்ட் இல்லாம உங்க சுய பலத்துல இப்ப அடுத்த கட்டத்துக்கு மூவ் பண்ணணுமேன்ற விடாமுயற்சிக்கு ஆளாக இருந்திருப்பீங்க. அப்போ இங்க என்னன்னா, உங்களால நன்மை அடைஞ்சவங்க பலர், உங்களால நன்மை அடைஞ்சும் அதை வெளியில சொல்ல கூட அவங்களுக்கு அந்த மனசு இருக்காது. இப்போ உங்களுக்கு குற்றம் சொல்லிக்கிட்டு தான் இருப்பாங்க. அப்போ இப்படி எவ்வளவோ விஷயத்தை கடந்து வந்த உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு நீங்க பட்ட கஷ்டத்துக்கு உண்டான பலனை அடையக்கூடிய ஒரு தருணமா இது உங்களுக்கு இருக்கும். அப்போ பட்ட கஷ்டத்துக்கு உண்டான பலன் மட்டும் அல்லாம நடக்காத காரியங்கள் கூட நடக்கக்கூடிய ஒரு தருணமா இது இருக்க போகுது. அதற்கு முதலில் உங்க ராசியினுடைய அதிபதி பலம் பெறுது. அப்போ உங்களுக்குரிய விஷயத்தை நீங்க ஸ்ட்ராங் பண்ண போறீங்க. உங்களுடைய ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரப்போகுது. உங்களுடைய ஆரோக்கிய ரீதியில தீராத பாதிப்புகள் ரொம்ப நாளா பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒற்றை தலைவலி பிரச்சனையும், கண் சம்பந்தப்பட்ட பாதிப்புகளும், நரம்பு இங்கிருந்து வரக்கூடிய இந்த நரம்பு சம்பந்தப்பட்ட இந்த நெக் பெயின் வரைக்குமே இந்த பாதிப்பு ஒன் சைடாகவே வலி ரொம்ப வலியா இருக்கும். சிலருக்கு தலைவலி, அந்த தலைவலிக்கு என்ன ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் அது வந்து சரி பண்ணவே முடியல. அந்த தலைவலி வந்துருச்சுன்னா அது வந்து தாங்கவே முடியாத அளவுக்கு பிரச்சனை கொடுக்கும். எவ்வளோ ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் அந்த ட்ரீட்மெண்ட் எதுவுமே வேலை செய்யாது. அந்த நேரத்தில் அந்த பவர்ஃபுல்லான அந்த இன்ஜெக்ஷனுடைய பவர் இருக்கிற வரைக்கும் மட்டும்தான் அது உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்குமே தவிர அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மீண்டும் அந்த வலியை எடுத்துரும். எங்கேயாவது போய் செவுத்துல முட்டிக்கலாமான்ற அளவுக்கெல்லாம் பாதிப்புகளை சந்திச்சிருப்பீங்க. அப்போது அந்த மாதிரியான தீராத பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு தருணம் தான் இது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ராசியினுடைய அதிபதி நீங்கள் உங்களுடைய இடத்த பலம் பெற போறீங்க. உங்களுக்கு இத்தனை நாளாக ரொம்ப நாளாக நான் ஒரு வீடு கட்ட முடியல, எவ்வளவோ சம்பாரிச்சேன், நான் இன்னைக்கு என்கிட்ட வேலை செய்கிறவங்களாம் நல்லா இருக்கிறாங்க, அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பின்னாடி வந்து இன்னைக்கு அவங்கெல்லாம் அவங்கவுங்களுக்கு தேவையான, ஆனால் நான் சம்பாரிச்ச பணத்துக்கு எவ்வளவோ பண்ணிடலாம், ஆனால் இன்னைக்கு வரைக்கும் ஒரு வீடு, ஒரு பூமி வாங்கி ஒரு வீடு கட்ட முடியலன்ற வருத்தத்தில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இப்போ அந்த பிரச்சனை உங்களுக்கு கைக்கூடி வரப்போகுது. இப்போ அந்த வீடு கட்டக்கூடிய யோகம், பூமி வாங்கக்கூடிய யோகம், உங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு பழைய சின்ன வீடு இருக்குது, அதை கொஞ்சம் பெருசாக நம்ம இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணலாம்னு நினச்சிங்கன்னா கூட இந்த நேரத்தில் அது பண்ணிடுவீங்க. அதற்குரிய வாய்ப்பு துலாம் ராசி அன்பர்களுக்கு கிடைக்குது. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பூமி யோக அமைப்புகள் இந்த நேரத்தில் உண்டாகும். இதில் உங்களுடைய இடம் உங்களுக்கு வேண்டிய நீங்கள் ஆசைப்பட்ட விஷயங்களை அடைவீங்க. எப்படின்னா வண்டி, வாகனங்கள், கார் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு உண்டான முயற்சிகள், அதற்குரிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். அதுலேயும் குறிப்பாக புதுசாக எதையாவது உருவாக்கணும், ஒரு தொழில் சார்ந்த விஷயங்களை அமைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதற்குரிய வாய்ப்புகள் கிடைக்கும். வெளிநாடு வெளி முயற்சிகள் உங்களுக்கு கைக்கூடி வரும். ஏன்னா ஒரு புறம் உங்களுடைய ராசியுடைய அதிபதி பத்தாம் வீட்டை டைரெக்டாக பார்க்குறாரு. அப்போ தூர பிரயாணம், ஏன்னா அஷ்டமாதிபதி அவர் தானே. அப்போ தூர பிரயாணம், தொலை தொடர்பு, குறிப்பாக சொல்லணும்னா இந்த ஆன்லைன் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் இறங்கி நிறைய பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருப்பீங்க. குடும்ப ரீதியிலே நிறைய இழப்புகள் எல்லாம் பத்தஞ்சு வச்சுக்கிட்டு நம்ம அடுத்தடுத்து நல்ல நிம்மதியாக போக வேண்டிய நேரத்தில் இதில் இறங்கி மீண்டும் மீண்டும் பணத்தை பறி கொடுத்துட்டு இன்னைக்கு கடனாளியாகி குடும்பமே இன்னைக்கு அல்லோலப்படக்கூடிய அளவுக்கெல்லாம் சில பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. அப்பேற்பட்ட ஆன்லைன் சம்மந்தப்பட்ட ரீதியில் பாதிக்கப்பட்டவங்களுக்கு இப்போ அந்த அஷ்டமஸ்தான பலம் பெறதுனாலே மீண்டும் அந்த ஆன்லைன் ஒரு நல்ல உங்களுக்கு ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக இது இருக்கும். தயவு செய்து துலாம் ராசி என்பவர்களுக்கு நான் ஒன்று சொல்கிறேன், உங்ககிட்ட பத்து ரூபாய் இருந்தால் அதை வச்சு மேனேஜ்மெண்ட் பண்ணுங்க. ஏன்னா நீங்கள் தன்மானத்துக்கு கட்டுப்பட்டவங்க, நீங்கள் லாபத்துக்காக எந்த இடத்துலையும் இறங்கி போக மாட்டீங்க. ஏன்னா உங்களை பொறுத்தவரையிலும் மனசாட்சிக்கு நேர்மையாக இருந்தால் தான் எதுலேயுமே இறங்கி செயல்படுவீங்க. அப்பேற்பட்ட நீங்கள் கடன் வாங்கிட்டீங்கன்னா அந்த கடன் அடுத்து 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 பெருசாகிட்டே இருக்கும். அந்த விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் பர்ஃபெக்டாக மேனேஜ்மெண்ட் பண்ணிங்கன்னா கம்பல்சரி அழகாக நீங்கள் உயர்தரமான, உண்மையிலேயே இன்னைக்கு துலாம் ராசி என்பர்கள் வசதி வாய்ப்புகள், செல்வம் செல்வாக்கு மட்டுமல்லாமல் உயர்தரமான ஒரு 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 வேலையிலையும் சரி, ஒரு நல்ல மேன்மையான இடத்துல இருக்கிறவங்க, அதிகாரப்பூர்வமான வேலையில் இருக்கிறவங்களும் சரி, ஆடம்பரமான வளர்ச்சியில் இருக்கிறவங்களும் சரி, துலாம் ராசி என்பர்கள் ரொம்ப பேர், அதுவும் தெய்வ அனுகூலங்கள் பெற்ற கோயில் ஸ்தலங்களிலும் கூட முதன்மையாக இருக்கிறவங்க இவங்களாக தான் இருப்பீங்க. அப்பேற்பட்ட துலாம் ராசி அன்பர்கள் சரியான ரூட்டை தேர்ந்தெடுத்து இப்படிதான் மேனேஜ்மெண்ட் பண்ண போனீங்கன்னா உங்களுக்கு நிகர் நீங்கள் தான். உங்களை ஈக்குவல் பண்ண யாராலையும் முடியாது. அவ்வளோ ஆற்றலும் திறமையும் மேன்மையும் உங்ககிட்ட இருக்குது. ஒரு முடிவு எடுத்தீங்கன்னா அந்த முடிவில் ஸ்ட்ராங்காக நிற்பீங்க, முடிக்கிற வரைக்கும் தூங்க மாட்டீங்க. அப்பேற்பட்ட உங்களுக்கு உங்களுடைய இடம் பலம் பெறுது. அடுத்தது உங்கள் நாலாம் பாவம் பலம் பெறுது. அந்த நாலாம் பாவம் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்வாதாரம் மட்டுமல்லாமல் உங்களுடைய அந்தஸ்து மரியாதை, உங்களை அந்தஸ்து மரியாதை உயரப்போகுது, செல்வம் செல்வாக்கு பெருக போகுது. திடீர் அதிர்ஷ்டம் திடீர் யோகத்திற்குரிய அந்த இடம் அதுதான். தாய் வழி உறவு முறையிலிருந்து தாய் வழி சொத்துக்களில் இருக்கக்கூடிய பிரச்சனை நீங்கக்கூடிய தருணம் அதுதான். அதற்குரிய வழிகள் கிடைக்கக்கூடிய இடமும் இப்போதான் அந்த அமைப்புகள் பலம் பெறுது. அதுலேயும் குறிப்பாக தாய்க்கு ஆரோக்கிய பாதிப்புகள் நீங்கக்கூடிய தருணமாக இது இருக்கும்.
உங்களுடைய நாலாம் பாவம்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், பூமி, உங்களுடைய வண்டி வாகனங்கள், ஏற்கனவே வண்டி வாகனங்கள் சார்ந்த விபத்துகளில் ஏதாவது வந்து கோர்ட்டு கேஸு பிரச்சனை, இந்த மாதிரியான பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு தருணமாக இது இருக்கும். அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ப அந்த நாலாம் பாவம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் குறிப்பாக உங்களுக்கு உங்களுடைய, நான் முதலையே சொன்னேன், உங்களுடைய தலையிலிருந்து இந்த நெக் கீழே பேக் பெயின் வரைக்குமே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சரியாயிடும். அந்த மாதிரியான ஒரு சூழல் எல்லாமே இந்த சுக்கிர பகவான் மாளவிகா யோக அமைப்புகளில் உங்களுக்கு ஒரு அருமையான மேன்மைகள் கிடைக்க போகுது. இதில் குறிப்பாக அடுத்தது உங்களுக்கு எட்டாம் பாவம் பலம் பெறுது. எட்டாம் பாவம் பலம் பெறும் பொழுது நான் முதலையே சொன்னது தான், திடீர் அதிர்ஷ்டம் உண்டாகும், திடீர் யோகம் உண்டாகும், தீராத பிரச்சனைகள் தீரும். வாழ்க்கையில் ரொம்ப நாளாக நிலுவையில் இருக்குது, இதில் பணம் போட்டுட்டு அந்த பணத்தை எடுக்கவே முடியல, இதுலேயே அப்படியே பணம் லாக்காய் கிடக்குதுன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு இந்த நேரத்தில் கை கொடுக்கும். குறிப்பாக சொல்லணும்னா வாங்காத கடனுக்கு வட்டி கட்டிகிட்டு இருக்கேன் பணம், அடுத்தவங்களை நம்பி என்னுடைய நண்பர், என்னுடைய உறவு நிற உறவு முறைன்றதுனால நான் ரிஸ்க் எடுத்து இறங்கி கடன் வாங்கி கொடுத்துட்டு இன்னைக்கு அந்த பணம் வரல, நான் கடன் கட்டிக்கிட்டு இருக்கேன், நான் வட்டி கட்டிக்கிட்டு இருக்கேன்ற அளவுக்கு பிரச்சனைகள் வராத பணம் வந்து சேரக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். அதற்குரிய ஒரு நல்ல மூவ் பண்ணுங்க, முயற்சி பண்ணுங்க, இப்போ அதற்குரிய சக்சஸ் உங்களுக்கு கிடைக்கும். இதில் குறிப்பாக சொல்லணும்னா இந்த எட்டாம் பாவத்தில் ஒருத்தருக்கு மாங்கல்ய பலம், அதனால திருமண வாய்ப்புகளும் திருமண முயற்சிகளும் கைகூடி வரக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். இதில் குறிப்பாக சிலர், அதாவது துலாம் ராசி என்பவர்கள் பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில ரொம்ப பாதிப்புகளை சந்திச்சிருப்பீங்க. சிலர் வந்து திருமணம் மனசார விரும்பி அந்த திருமணம் கைக்கூடி வர நேரத்தில் இப்போ அப்படியே தன்னை விட்டு விலகி போகக்கூடிய நிலைமையை சந்திச்சிருப்பீங்க. இந்த பிரிவு தாங்க முடியாத அளவுக்கு மன அழுத்தங்களுக்கு ஆளாயிருப்பீங்க. இதிலிருந்து மீண்டு வெளியில் வந்து ஒரு அருமையான லைஃப் அமையக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். அது மட்டும் இல்லை, துலாம் ராசி அன்பர்களுக்கு திருமண லைஃபும் கைக்கூடி வரக்கூடிய ஒரு நேரம் இது. ஏற்கனவே டைவர்ஸ் அள அளவுக்கு கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனைகள் ஒரு தீர்வுக்கு வரும். ஒன்றிணைந்து வாழக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். இதில் சாதாரணமாக ஆரம்பித்த ஒரு பிரச்சனை இன்னைக்கு பெரிய லெவலில் மனைவி சம்மந்தப்பட்டவங்க உங்களுக்கு ரொம்ப ஒரு மன உளைச்சலை கொடுக்கக்கூடிய அளவுக்கு சில பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருப்பீங்க. இதனால் தன்னுடைய பிள்ளைகளை, மனைவி எல்லாரையும் விலகி நிற்கக்கூடிய ஒரு சூழல் இது. மீண்டும் ஒன்று இணையக்கூடிய வாய்ப்புகள் பிறக்குமா அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அதுக்குரிய ஒரு நல்ல நேரம் தான். இப்போ பேசுங்க, ஒரு சுமூகமான நிலை உங்களுக்கு உண்டாகும். முயற்சிகளை எடுத்தீங்கன்னா நூறு சதவீதம் சக்ஸஸ் கிடைக்கும். இதில் குறிப்பாக சொல்லணும்னா சினி ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு ஜாக்பாட் அடித்த மாதிரி திடீர் வாய்ப்புகள் கைக்கூடி வரும். திடீர் அதிர்ஷ்டம். ரொம்ப நாளாக கஷ்டப்பட்டுட்டு இருப்பீங்க, ரொம்ப நாளாக, அதாவது இந்த நிலைமை எதிரியோட சந்திக்கக்கூடாதுன்ற அளவுக்கு வறுமை, கஷ்டம், எல்லா பிரச்சனைகளையும் கடந்து அந்த முயற்சிகளை தாண்டி எங்கெங்கே வாங்கி என்னென்ன செய்யக்கூடாதோ ஏதோ ஒரு விதத்தில் இந்த துறையில் நம்ம ஒரு நல்ல இலக்கை நோக்கி பயணம் பண்ணணும், டாப் லெவலில் போகணும், நமக்குன்ட்டு ஒரு நேம் உருவாக்கணுன்ட்டு எத்தனையோ இழப்புகளை கடந்து வந்திருக்கிறீங்க. கண்டிப்பாக அந்த இழப்புகளுக்கு இப்போ ஒரு நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்க போகுது. மூவ் பண்ணுங்க, சக்ஸஸ்ஃபுல் உண்டாக போகுது.
ஒரு தொழில் வேலையில் இருக்கிறவங்க, ஒரு வாகன ஓட்டிகளாக இருந்தாலும் சரி, ஒரு ஜவுளித்துறையில் ஒரு லேபர் ஒர்க்கில் இருந்தாலும் சரி, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு துறைகளில் நின்று இன்றைக்கி ரொம்ப நாளாக நான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், என் வேலையில் நான் வாங்குகிற சம்பளம் எனக்கு கை கேட்டல, இன்றைக்கி பிரச்சனைகள் தான் அதிகமாகிட்டு இருக்கு, குடும்பத்தினுடைய வாழ்வாதாரத்தை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக முடியலையேன்ற வருத்தத்தில் இருக்கிற உங்களுக்கு கண்டிப்பாக சிறு குறு தொழிலை ஆரம்பிப்பீங்க. ஒரு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். இல்லையா இன்னொரு இடத்துல நல்ல வேலை வாய்ப்பு உங்களை தேடி வரும். அந்த வாய்ப்பை பயன்படுத்தி நல்ல வளர்ச்சியை நோக்கி அடுத்தடுத்த அடி எடுத்து வைக்கக்கூடிய ஒரு நல்ல அற்புத மேன்மைகளை உண்டாக்கிக்குங்க. மொத்தத்தில் துலாம் ராசி அன்பர்களுக்கு இது ஒரு பொன்னான பொற்காலம். உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு காலம், தீர்க்கக்கூடிய ஒரு காலம். ஆக மொத்தத்தில் பலமான முயற்சிகள் பெரிதளவில் சக்ஸஸ் உங்களுக்கு கிடைக்கும். இது வந்து நான் உங்களுக்கு கோச்சார ரீதியில் சொல்லியிருக்கிறேன். திசா புத்திகளும் சர்வாஷ்ட வர்க்க பரல்கள் ரொம்ப முக்கியம். அது எந்த அளவுக்கு உங்களுக்கு உங்களுக்கு கை கொடுக்குமோ அந்த அளவுக்கு தான். ஏன்னா இந்த sukran எத்தனை உங்களை அந்த பரல்களில் வந்து ஒரு அஞ்சு ஆறு ஏழெல்லாம் இருந்துட்டால் டாப் லெவல் பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் கொடுக்கும். அதுவே மூணுக்கு கீழே வந்துட்டால் நெகட்டிவ் வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். அதனால் ஜாதகத்தை பார்த்து ஒரு முடிவு எடுங்க. பார்த்து ஒரு முடிவு எடுக்கிறது ஆகச் சிறந்தது. அதனால் கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்களுடைய ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சு அதை சார்ந்த முயற்சிகள் எடுத்தீங்கன்னா நூறு சதவீதம் சக்ஸஸ் அடைவீங்க. ஆக துலாம் ராசி அன்பர்களின் வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.